Hi friends, welcome to our channel Hyderabad Tamil kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஹைதராபாத்தில் காய்கறி சந்தைக்கு போயிருந்தோம். ஸோ அதை பற்றின வீடியோவும் அதோட ரேட்ஸ் எவ்வளோன்றதை ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்குது, நம்ம ஊருக்கும் இதுக்கும் எவ்வளோ கம்பேரிசன் இருக்குன்றதையும் ஷேர் பண்ணுறேன். The first time என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலுமே காய்கறிங்க ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எல்லா காய்கறியுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சந்தையில் வந்து கொண்டு வந்து இறக்குவாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் இருக்க ஏரியாவில் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும், செவ்வாய்க்கிழமை நடக்கும், புதன்கிழமை நடக்கும். ஸோ இப்படி ரெண்டு தெருக்கு தள்ளி ஒரு தெருக்கு தள்ளி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட செவ்வாய் புதனில் கூட நம்ம போய் வாங்கிக்கலாம். எல்லா காய்கறியுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நம்ம கேட்டால் ஓரளவுக்கு கம்மி பண்ணியுமே தருவாங்க. எனக்கு என்னமோ நம்ம ஊரை கம்பேரிசன் பண்ணும்போது இங்கே ஹைதராபாத்தில் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. நம்ம ஊர்லலாம் வந்து கொஞ்சம் ஓவர் ரேட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அதை கம்பேரிசன் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் குறைவு தான். நான் இப்போ வாங்குகிற காய்கறிகள் எல்லாமே வந்து நான் ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுப்பேன். வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நான் வந்து காய்கறி சந்தைக்கு போவேன். இந்த வாரம் நான் போனது வந்து இது வந்து புதன்கிழமை சந்தை. ஸோ புதன்கிழமை சந்தை வந்து ரெண்டு தெரு, எங்கள் தெருவுலேருந்து ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது. ஆனால் பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த புதன்கிழமை சந்தை வந்து ஒரு 6, 6:30க்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்கும். ஸோ அவ்வளோ நேரமும் நடக்கும். மக்கள் எல்லாருமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. நாங்கள் பேபியை வச்சுட்டு இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். ஒரு 7 o'clock மேலே போயிருந்தோம். எல்லா காய்கறியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் எல்லாமே அரை கிலோ வந்து 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. போன வாரம் எல்லாமே அரை கிலோ 30 ரூபான்னு இருந்தது. இந்த வாரம் எல்லாமே அரை கிலோ வந்து 20 ரூபாய் 20 ரூபான்னு கொடுத்தாங்க. இந்த கேப்சிகம்லாம் வந்து நான் சட்னிக்கு யூஸ் பண்ணிப்பேன், வெஜிடபிள் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். இந்த அக்கா வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச அக்கா. ஸோ அவங்க வந்து ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம சேனலை அவங்க ரெகுலராக பார்த்துட்ருக்காங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபரும் கூட. ஸோ இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து இப்படி தாங்க இருக்கும். நம்ம ஊர்லலாம் நாட்டு கத்திரிக்காய் இருக்கும்ல, அதெல்லாம் இங்கே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி க்ரீன் கலரில் இந்த மாதிரி கலரில் மட்டும்தான் வந்து இங்கே வந்து கத்திரிக்காய் வந்து கிடைக்கும். தக்காளிலாம் வந்து கிலோ வந்து 10 ரூபான்னு இருந்ததுங்க. நம்ம ஊரில் எவ்வளோன்றதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து கிலோ வந்து 30 ரூபான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி என்னோடய சேனலை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.